வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசவத்துக்கு அப்புறம் வர வயிறில் வர தொப்பைகள், உடல் எடை அதிகரிப்பு ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ தாய்மார்கள்ட்ட இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து மாதிரி உடம்பு வெயிட் போட்டது, தொப்பையெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் இதுக்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த ஒரு உயிரினம் வந்து மெயினாக அதனுடைய பேசிக் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்திங்கன்னா, அது வாழ்கிறதுக்கும் இனப்பெருக்கம் செய்கிறதுக்காக தான் ஒரு உயிரினம் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ உணவுகள்லாம் கிடைக்கிது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேட்டையாடி தான் உணவுகள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவைப்பட்டது. ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக நம்ம உடம்பே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான கொழுப்பை வந்து சேகரிக்க ஆரம்பிக்குது. ஸோ கொழுப்புன்னொன்னே யாரும் பயந்துடாதீங்க, ஏன்னா கொழுப்புனாலே ஹார்ட் அட்டாக் வந்துருமோ அப்படி இப்படின்னு. ஸோ அப்படி பயப்படவே தேவையில்லை. ஏன்னா ஃபேட் அப்படிங்கிறது வந்து ஒரு எனர்ஜி ஸ்டோரேஜ் தான் நம்ம உடம்புல வேலை செய்யுது, எனர்ஜி ஸ்டோரேஜாக வேலை செய்யுது. ஸோ இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் ஃபேட்டை வந்து எப்படி வந்து அதிகப்படியாக வந்து சேர்த்துக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, அதுக்கு முக்கியமான நம்ம உடம்புல ஒரு ஹார்மோன்ஸ் வேலை செய்யுது. ரெண்டு ஹார்மோன்ஸ், ஒன்று வந்து ப்ரொஜெஸ்ட்ரான், வந்து லெப்டின். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் ஆஃப் ப்ரெக்னென்சிப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதிகப்படியான கொழுப்பை வந்து உடலில் சேகரிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி லெப்டினும் இன்னும் அதிகமான கொழுப்பெல்லாம் வந்து சேகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு பெண் வந்து கன்சீவ் ஆனவனே பார்த்தீங்கன்னா நார்மலாக சொல்லுவாங்க 8லேருந்து 10 கிலோ வரைக்கும் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது எதை பேசிஸாக வச்சு சொல்கிறாங்கன்னா, ஒன்று weight of the baby plus அதோட பிளட் வால்யூம் அதிகமாகிறது, அப்புறம் பிளாசண்டாவோட வெயிட், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லுவாங்க. இதில் வந்து கொலஸ்ட்ரால் எந்த அளவுக்கு உடம்புல சேகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து 2 to 4 kg cholesterols வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. இப்போ ஒரு பெண் வந்து கன்சீவாக இருக்கும்போது ஒரு 10 கிலோ அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அதில் 3 கிலோ கொலஸ்ட்ரால் இருக்கும். இதே 15 கிலோ வந்து 8 கிலோ கொலஸ்ட்ரால் இருக்கும். இதில் 12 கிலோ அதிகமாக இருக்காங்கன்னா 12 கிலோ கொலஸ்ட்ரால் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ரொபோஷனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் வந்து கொலஸ்ட்ராலை சேகரித்து வச்சுக்கும். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொப்பை வர்றதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங் ஆஃப் ஸ்கின் தான். இப்போ வந்து வயிறு வந்து பெருசாக பெருசாக வந்து ஸ்கின் ஸ்ட்ரெச் ஆகும், மசில்ஸ் வந்து விரிவடையும். ஸோ அதனால தான் வந்து அந்த தொப்பை சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் கன்சீவாக இருக்கிற மாதிரியே ஒரு வயிறு வந்து உப்பசமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பெல்லியாக இருக்கிறது இருக்குது. ஸோ கன்சீவாக இருக்கும்போது நார்மலான ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க போதும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் சரி நம்ம வெயிட்டை குறைக்கணும், இந்த தொப்பையெல்லாம் குறைக்கணும், சரியாக சாப்பிடாம இருக்காதிங்க. நல்லாவே நார்மலான உணவு எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்காக எக்ஸ்ட்ரா நீங்கள் மதருக்கு குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணுறோம், அதனால வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா உணவு தேவைன்னு சொல்லிட்டு அது இதுன்னு எதுவும் எடுத்துக்க தேவையில்லை. நார்மலான உணவு எடுத்துக்கிட்டாலே போதும். மேக்ஸிமம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் வந்து குறையாமல் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து எக்ஸசைஸ்லாம் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் உணவு கட்டுப்பாடுலேயும் அதே சமயம் நார்மலாக ஃபுட்டு சாப்பிட்டுட்டும் எக்ஸசைஸ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.